அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாம் பார்க்க இருக்கிற இந்த பாடம் எட்டுத்தொகை நூல்களில் இருக்கக்கூடிய குறுந்தொகை என்கிற நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இரண்டு பாடல்கள் குறித்தது தான் இந்த பாடம். குறுந்தொகை மிகச்சிறந்த ஒரு இலக்கியம். நானூறு பாடல்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. குறுந்தொகை அப்படின்னு சொன்னாலே உரையாசிரியர்களால் அதிகமாக மேற்கோள்களாக கையாளப்பட்ட பாடல்கள் இதில் நிறைய இடம்பெற்றிருக்கிறது. ஒரு ஒரு முக்கியமான ஒரு தொகுப்பு என்று இந்த தொகுப்பை பலரும் சொல்கிறாங்க. அதற்கு காரணம் இந்த பாடல்களுடைய அந்த மொழி நடை, அந்த கருத்து சார்ந்த விஷயங்கள், அந்த பாடல்கள் சொல்லப்பட்ட முறை, இது எல்லாமே இதற்கு பல கூடுதல் நிலைகளில் தகுதி உண்டு. பல புலவர்களால் பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு தான் இது. புறநானூறும் அப்படி தான், அகநானூறும் அப்படி தான், நற்றிணையும் அப்படி தான். ஐங்குறுநூறு கலித்தொகை இது மட்டும் ஐந்து ஐந்து புலவர்களால் பாடப்பட்டது. பதிற்று பத்து எட்டு புலவர்களால் பாடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒவ்வொரு நூலுக்கும் பாடப்பட்டவர்கள் புலவர்கள் குறித்து பல செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த முதல் இந்த குறுந்தொகையில் இருக்கக்கூடிய இந்த பாடல், பாடல் எண் இரண்டு. இந்த பாடலை பாடியவர் பெயர் இறையனார். இது குறிஞ்சித்திணையுடைய பாடல். இது தலைவனுடைய கூற்றாக அமைந்திருக்கக்கூடிய பாடல். தலைவன் ஒரு வண்டுகிட்ட பேசுவது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடல் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தருமி என்கிற ஒரு புலவனுடைய கதையில் பெண்களின் கூந்தலுக்கு இயற்கை மணமா செயற்கை மணமா அப்படின்ற ஒரு சிவாஜியும் நாகேஷும் நடித்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தில் வரக்கூடிய ஒரு பாடல், திருவிளையாடல் புராணம் என்கிற அந்த படத்திலிருந்து அந்த காட்சி வந்திருக்கும். அந்த அந்த இயற்கை மணமா செயற்கை மணமா என்று விவாதிக்கக்கூடிய அந்த இடத்துல வரக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த கொங்குதேர் வாழ்க்கை என்று இந்த சங்க இலக்கிய பாடல். இப்போ வந்து இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் இந்த புலவர் தான் இறையனார் அப்படின்னு நமக்கு இருக்கும். இதில் என்ன அப்படின்னா, வண்டிடம் தலைவன் பேசுவதாக இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது பூவில் இருக்கிற வண்டுகிட்ட கேட்குறான், வண்டே, அந்த வண்டை சொல்கிறப்ப அந்த வண்டை கொஞ்சம் பெருமைப்படுத்தி சொல்லணும். அப்படி சொல்கிறப்ப எல்லா பூக்கள்லையும் இருக்கக்கூடிய இந்த மகரந்தம், இதை தேடி தேடி அதை உணர்ந்து உண்ணுகின்ற வாழ்க்கை. ஏன்னா மகரந்தத்தில் இருந்தால் அது தேனை எடுக்குது அந்த வண்டு. அது தவிர அழகிய சிறகு, இது ரெண்டும் உனக்கு இருக்கக்கூடிய வண்டே. என்னுடைய நிலம் சார்ந்த வண்டு நீ, அதனால் எனக்காக நீ எதையும் விருப்பப்பட்டு என் மேலே இருக்கிற பாசத்தில் எதுவும் சொல்ல வேணாம். நீ என்ன பார்த்தியோ அதை நீ எனக்கு கொஞ்சம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, நீ எத்தனையோ பூக்களில் போயிட்டு தேன் எடுத்திருக்கிற, அப்போ இந்த பூக்களில் எது நறுமணம், நல்ல வாசனை உடைய பூ அப்படின்றதும் உனக்கு ரொம்ப நல்லா தெரியும். இப்போ நான் என்ன உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னா, ஏழு பிறவியிலும் என்னோடு தொடர்ந்து நட்புடையவள் என் தலைவி, மயில் போன்ற மென்மை கொண்டவள் என் தலைவி, நெருங்கிய பற்களை உடையவள், அழகிய பற்களை உடையவள் என் தலைவி. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த தலைவியுடைய கூந்தல், அந்த கூந்தலை போல நல்ல வாசனை வீசக்கூடிய நல்ல நறுமணம் உடைய ஏதாவது பூக்கள் இந்த உலகத்தில் நீ பார்த்துருக்கிறியா? வண்டே, நீ என்கிட்ட உண்மையை மட்டும் சொல்வாயாக, மறைக்காம சொல்வாயாக என்பதாக இந்த பாடல் அமைகிறது. அப்போ அந்த வண்டிடம் அவர் இப்படி கேட்கிறார், எத்தனையோ பூக்களிலிருந்து நீ தேனை நுகர்ந்து உண்டிருக்கிறாய், அதனால் உனக்கு எது ஆகச்சிறந்த பூ என்பது உனக்கு தெரியும். என்னுடைய தலைவியுடைய இத்தகைய அழகு வாய்ந்த என்னுடைய தலைவியுடைய கூந்தலின் மனம் போல இந்த உலகத்தில் வாசம் வீசக்கூடிய பூக்கள் ஏதேனும் இருக்கிறதா? என்னிடம் உண்மையை மறக்காமல் சொல்வாயாக என்று கேட்பதாக இந்த பாடலை எழுதியிருக்கிறார். ஒரு ஒரு கவித்துவம் வாய்ந்த, ஒரு கற்பனைத்திறம் வாய்ந்த ஒரு பாடல். ஒரு இயற்கை மனம், செயற்கை மனம் சார்ந்த பல்வேறு விவாதங்களை நிகழ்த்திய ஒரு பாடலும் கூட இந்த பாடல். அந்த அடிப்படையில் குறுந்தொகையில் இது ஒரு முக்கியமான பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இதற்கு அடுத்த பாடல் இது குறிஞ்சித்திணை பாடல். இதை பாடியவர் பெயர் தேவகுலத்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. தலைவியின் கூற்று தான் இந்த கூற்று. தலைவி பேசுவது போல இந்த கூற்று. தலைவன் உன்னை விரைவில் வந்து திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றவன் காலத்தை நீட்டித்து நீட்டித்து இன்னும் வரவில்லை. அப்போ அந்த தோழி தலைவி கிட்ட கேட்குறா, உண்மையிலுமே அந்த தலைவன் சிறந்தவனா, நட்புடையவனா, நல்லவனா என்று கேட்கும்போது அந்த தலைவி சொன்ன பதிலாக இந்த பாடல் அமைகிறது. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று, நீரினும் ஆறளவின்றே, சாரல் கருங்கோல் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே என்பதாக இந்த பாடல் அமைகிறது. அப்போ தலைவி சொல்கிறா, இந்த தலைவன் மேலே நான் கொண்டிருக்கக்கூடிய இந்த நட்பானது அது அளவிட முடியாத ஒன்று.
ஏன் அப்படின்னா, இந்த பூமி எவ்வளவு பெருசு, அதை தாண்டிலும் அவனோடு நான் கொண்டிருக்கிற நட்பு பெரியது. இந்த வானம் எவ்வளவு உயர்ந்தது, அதை தாண்டிலும் என்னுடைய நட்பு உயரமானது. இந்த கடல் அளக்க முடியாத ஆழம் உடையது, அதை தாண்டி ஆழமானது என்னுடைய நட்பு. என்னுடைய தலைவன் ஒன்றும் சாதாரணமானவன் கிடையாது. அவனுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு என்றால், பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய குறிஞ்சிப்பூ. அந்த குறிஞ்சி பூவிலிருந்து தான் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய வண்டு கூட தேனை எடுத்து பெரிய பெரிய தேனடைகளை கட்டும். அத்தகைய சிறந்த நாட்டின் தலைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பூ என்பது தலைவியாகவும் வண்டு என்பது தலைவனாகவும் பொதுவாக இலக்கியங்களில் சொல்கிற மரபு உண்டு. அப்போ பன்னிரெண்டு ஆண்டிற்கு பூக்கக்கூடிய குறிஞ்சி பூவிலிருந்து தான் தேனை நுகர்ந்து வண்டு அந்த தேனடையை கட்டுகிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நாட்டின் தலைவன் தான் என்னுடைய தலைவன். அவனோடு நான் கொண்டிருக்கிற நட்பானது நிலத்தை விட பெரியது, வானத்தை விட உயர்ந்தது, கடலை விட ஆழமானது. அந்த நட்பை போ நீ கேள்வி கேட்கிறையே, என்னுடைய தலைவனை நீ சந்தேகப்படுகிறையே தோழியே, இது நியாயமா என்பதாக ஒரு கேள்வியை எழுப்பி தன் தலைவனை விட்டு கொடுக்காமல் பேசக்கூடிய ஒரு தலைவியின் குணத்தை இந்த பாடல் சொல்கிறது. இந்த இயற்கையோடு இந்த மனித சமூகம் எப்படி இணைந்து வாழ்ந்திருக்கிறது என்பதற்கு உதாரணமாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஒரு இந்த சமூகம் இயற்கை சமூகம், இது திணை சார்ந்த ஒரு வாழ்வியலை கொண்ட சமூகம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பாடலாக இது அமைந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் இது ஒரு முக்கியமான ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.